வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தண்ணீர் இன்றி வறண்டு காணப்படும் கெலவரப்பள்ளி அணை உரிய நேரத்தில் தண்ணீர் திறக்காததால் விவசாயிகள் வேதனை. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே ஓசூர் அருகே உள்ள கெலவரப்பள்ளி அணையின் உயரம் நாற்பத்தி நான்கு புள்ளி இருபத்தி எட்டு அடி. இதில் இரண்டு புள்ளி ஜீரோ எட்டு அடிக்கு நீர் உள்ளது. நீர்வரத்து வினாடிக்கு நாற்பது கனஅடியாக, நீர் திறப்பு வினாடிக்கு நூறு கனஅடியாக இருந்த இந்த தண்ணீர் பதினோரு தடுப்பணைகளை கடந்து கிருஷ்ணகிரி அணைக்கு வரும். ஆனால் கடந்த முப்பத்தி ரெண்டு நாட்களுக்கு மேலாக கிருஷ்ணகிரி அணைக்கு நீர்வரத்து ஜீரோ நிலையில் உள்ளது. இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள கெலவரப்பள்ளி அணையில் கடந்த வருடம் மதகுகள் பழுது நீக்கி புதியதாக அமைக்கும் பணி சுமார் ஆறு மாதங்களுக்கு மேலாக நடைபெற்று வந்த காரணமாக விவசாய பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்படவில்லை. இந்த நிலையில் கடந்த இரண்டு போக சாகுபடிக்கு விவசாயிகளுக்கு தண்ணீர் விடாததால் பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தியது. விவசாயிகளுக்கு இதை இதை நம்பியே வாழும் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர்களில் விவசாயம் செய்ய முடியாத நிலைமையில் மிகவும் கவலையில் ஆழ்ந்துள்ளார்கள். மேலும் கடந்த இரண்டு வருடங்களாக மழை இல்லாமல் வானம் பார்த்த பூமியாக இருந்த இந்த நிலையில் தென்னை, மாமரம் உள்ளிட்ட எண்ணற்ற மரங்கள் வெயிலின் தாக்கத்தினால் காரணமாக காய்ந்து கருகின. இது குறித்து கெலவரப்பள்ளி அணையில் அதிகாரிகளை அணுகும்போது விவசாயிகளுக்கு உரிய நீர் ஏன் விடவில்லை என்பது கேட்கும்போது, அணையில் நீர் இல்லை, நாங்கள் என்ன செய்வது, நீர் இருந்தால் நாங்கள் உரிய நேரத்தாகபடிக்கு தண்ணீர் திறந்து விடுவோம் என தெரிவிக்கின்றனர். எனவே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள சூளகிரி, உத்தனப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதற்கு அரசு உரிய நடவடிக்கைகள் மேற்கொண்டால் மட்டும் விவசாயத்தை காப்பாற்ற முடியாது என மக்கள் கருதுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.